South Indian Short Film Festival Season 2 உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், SURYA 45 திரைப்படத்தில் விஜய் சேதுபதி அவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ நாளுக்கு நாள் வந்து SURYA 45 திரைப்படத்தோட எதிர்பார்ப்பு வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னென்னா படத்தோட காஸ்டிங். ஸோ படத்தோட காஸ்டிங்கை நாளுக்கு நாள் வந்து புது புது காஸ்டிங்கான அப்டேட் வந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள். ஒரு பக்கம் வந்து கமர்ஷியலாக இருந்தாலுமே இன்னொரு பக்கம் வந்து பேன் இண்டியா லெவலில் வந்து படம் வந்து உருவாகிற மாதிரி வந்து காஸ்டிங் வந்து இருக்கிறது. இந்த சமயத்தில் வந்து SURYA 45 திரைப்படத்தில் விஜய் சேதுபதி அவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து பரவிக்கொண்டு இருந்தது. அதை உறுதிப்படுத்துகிற விதமாக சில அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இந்த திரைப்படத்தில் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சூர்யா அவர்களுக்கு வில்லனாக நடிப்பதற்கான ஒரு இது விஷயத்தை வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ விஜய் சேதுபதி கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ வந்து நான் என்னோட படங்களை வந்து கம்மியாக்கி கொண்டே இருக்கிறேன். ஃபர்ஸ்ட்லாம் நிறைய படங்கள் நடிப்பேன், இப்போலாம் அந்த மாதிரி கிடையாது, ரொம்ப லிமிட்டடான ஃபிலிமில் வந்து நடிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ வந்து வில்லன் கதாபாத்திரம் அதிகமாக பண்ணுறது கிடையாது. இது வந்து நான் ஹீரோவாக பண்ணுற திரைப்படங்களுக்கு பாதிப்பு வந்து ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்களாம். ஆனாலுமே தொடர்ந்து ஆர்ஜே பாலாஜியும் SURYA 45 படக்குழும் வந்து விஜய் சேதுபதி கிட்ட வந்து இதை பற்றி வந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேபி வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டா இந்த வார இறுதிக்குள்ளே இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.